அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு ஆண் தன்மை, அதாவது வீரிய விருத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்து. இந்த மருந்து ஆண்கள் சாப்பிட்டா கண்டிப்பாக பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இதை நீங்கள் சாப்பிட்டு பயனடையலாம். வீரிய விருத்தி அதிகமாக உண்டாகும். சமன் கவுன்ஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். சமன் கவுன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இதை வாங்கி சாப்பிட்லாம். கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும், விலை கம்மி கிடையாது. இது வந்து சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே போய் பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை அதிகம் தான். ஆனால் இதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அப்படி உங்களால் வாங்க முடியலன்னா எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அதை காம்பினேஷன் பண்ணி அனுப்ப முடியும். என்னால் நான் உங்களுக்கு அதை கலந்து அந்த மருந்தெல்லாம் வாங்கி கலந்து அனுப்ப முடியும். சில மருந்து எங்ககிட்டே இருக்குது. இது இந்த பூனாக பஸ்பம்ன்றதெல்லாம் கடையில் இருக்கான்னு தெரியல, அதெல்லாம் என்கிட்ட இருக்குது. மற்ற மருந்துலாம் கூட கடையில் கிடைக்கும். நான் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். சொல்கிறேன் பாருங்கள். பூர்ண சந்திரோதயம், அது வந்து பூர்ண சந்திரோதயம்ன்றது சான்ஸ்கிரிட் வார்த்தை. அது தமிழ் பேர் பார்த்தீங்கன்னா தங்க பஸ்பம்னு சொல்லுவாங்க. அது 10 கிராம். அயகாந்த செந்தூரம் 10 கிராம். வெள்ளி பஸ்பம் 10 கிராம். பூனாக பஸ்பம் 10 கிராம். சிற்றண்ட பஸ்பம் 10 கிராம். அபிரேக் பஸ்பம் 10 கிராம். சிலாசத்து பஸ்பம் 10 கிராம். வங்க பஸ்பம் 10 கிராம். அப்புறம் வந்து இவைகளெல்லாம் ஒன்றா கலக்கணும். ஒரு கோலையில் போட்டு ஒன்றா கலந்து அதை வந்து 100 மில்லிகிராம் எடுத்து அமிர்த பிரகாச கிருதம்ன்ற நெய்யில் கலந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா அதிகமான ஆன்ம விருத்தி ஏற்படும். கவுண்ட் அதிகமாகும். பஞ்சபாஷான ரசம், பஞ்சபான ரசம், பஞ்சபாஷண ரசம் கிடையாது, பஞ்சபான ரசம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வாங்கி ஒரு சிட்டிகை அளவு சாப்பிட்ணும். வசந்த குசுமாக ரசான்னு ஒன்று இருக்குது, அதையும் வாங்கி ஒரு சிட்டிகை அளவு இந்த அமிர்த பிரகாச கிரகத்திலேயே கலந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ஆன்ம விருத்தி அதிகப்படுத்தும். இந்த மருந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாங்கி கொரியரில் அனுப்புவேன். தேவையானவங்க என்னை வந்து பார்த்து அந்த மருந்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம். இது அதிகமான ஆண்மை சக்தியை அதிகப்படுத்தும். இது மிகவும் சிறந்த மருந்து. இது இன்னும் கூட ஆண்மை சக்தி அதிகரிக்க பல மருந்துகள் இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறேன். இன்னும் பிரமாதமான மருந்துலாம் இருக்குது. அப்படி உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த மருந்தை வாங்கி அனுப்புகிறேன். இந்த ஆண்மை சக்தி அதிகரிக்கிறதுக்கு மட்டும் நினைக்காதீங்க. இதனால் குழந்தை விருத்தி பெண்களுக்கு ஏற்படும். சமன் கவுன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தான் இந்த மருந்தை வந்து சித்தர்கள்லாம் அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. அதை தான் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இது வந்து மிகவும் உயர்ந்த மருந்துங்க. அதெல்லாம் விலையும் அதிகமாக தான் இருக்கும், சீப்பாக கிடைக்காது. தேவைப்பட்டவங்க வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க. இந்த பஞ்சபான ரசம்ன்றது கூட ஒரு அருமையான மருந்து. இதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பயனடையலாம். இன்னும் கூட இது ஆண்மை விருத்திக்கான லேகியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்கிறது தான். அது தேவைப்பட்டதுன்னா அதில் இந்த பஸ்பங்கள்லாம் கூட கலந்து லேகியமாக செய்வோம். அப்படி தேவைப்பட்டதுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் பதிவு செய்கிறேன். தேவையானவங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.